மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, பட்டுக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் சீரான மின் விநியோகம் வழங்கப்பட வேண்டும் என்பதற்காக ஐநூற்றி முப்பத்தெட்டு புதிய மின்மாற்றிகள் அமைக்கப்பட்டு இப்பொழுது தடையில்லா மின்சாரம் வழங்கப்பட்டு வருகின்றன. மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் கொள்ளுக்காடு கிராமத்தில் ஏற்கனவே இடம் தேர்வு செய்யப்பட்டு அந்த இடம் அருகில் அமைக்க முடியாதது என்று கூறியிருக்கின்றார்கள். புதிய இடத்தை பல கல்லூரி அமைந்திருக்கின்ற இடத்தை சொல்லியிருக்கின்றார்கள். துறையினுடைய அதிக இடத்தில் செல்லி அது மற்றொரு துறையினுடைய இடமாக இருப்பதால் அந்த இடம் தேர்வு செய்யப்பட்டு வகைமாற்றம் செய்யப்பட்டால் முன்னுரிமை அடிப்படையில் மாண்பு உறுப்பினருடைய கோரிக்கை அரசு பரிசீலிக்கும் என்பதை மாண்பு பேரவைத் தலைவர் மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர்கள் துணை கேள்வி கேட்கும்போது ரொம்ப சுருக்கமாக கேட்கணும். மாண்புமிகு உறுப்பினர் கருப்பண்ணன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தனியார் நிறுவனங்களில் சோலார் பேனல் நிறைய போடுறாங்க. அதில் வந்து நம்ம இபி கெப்பாசிட்டி நூறு கேவி இருந்தால் நூறு கேவி மட்டும்தான் நம்ம அலோவ் பண்ணுறோம். வெயில் காலத்தில், வெயில் கம்மியாக இருக்கிற காலத்தில் அந்த கரண்ட் அவையில் பத்துறதில்லை. அதனால் நூறு கேவிங்கிறது ஒரு நூற்றி இருபது கேவிக்கு இப்போ அனுமதி கொடுத்தா சௌரியமாக இருக்கும். அதனால் இபிக்கு எந்த லாஸும் இல்லை, மாப்பிள்ளைக்கு தெரியும். அதனால் நான் சாரி சாரி அது வாய் வந்துருச்சு, பேசி பேசி வாய் வந்துருச்சு, சாரி சாரி. அதனால் தெரியும் அவங்களுக்கு. அதனால் அந்த நூறுங்கிறது நூற்றி பத்து நூற்றி இருபது கேள்வி கேள்வி கொடுத்தானா சௌரியமாக இருக்கும். அதனால் அதுக்கு கொஞ்சம் அனுமதி கொடுக்கணும். அதே மாதிரி அந்த ஹெச்டி லைனில் வந்து அந்த சோலார் பேனல் ஒரே ஒரு நிமிஷம்
போதும், அமைச்சர் பதில் சொல்லட்டு. அமைச்சர் பதில் சொல்லுங்க.
இல்லை இல்லை ஒரே ஒன்றே ஒரே சோலார் பேனல் ஹெச்டி லைனில் சீக்கிரம் அனுமதி கிடைக்க மாட்டேங்குன்றாங்க. அதனால் கொஞ்சம் சீக்கிரம் அனுமதி கொடுக்க ஏற்படணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தனியார் சோலார் பேனல் அமைப்பது குறித்தும் தனியாருடைய அந்த இணைப்புகள் குறித்தும் மாண்பு உறுப்பினர்கள் இங்கே எடுத்து சொல்லியிருக்கின்றார்கள். மிக விரைவாக அவர்களுக்கான அனுமதிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. அதனுடைய தரம் உயர்வு குறித்து கூடுதலாக தேவை என்று எடுத்து சொல்லியிருக்கின்றார். துறையினுடைய அதிகாரிடத்திலே பேசி அதற்கு ஆவணம் செய்யப்படும் என்பதை மாண்பு பேரவைத் தலைவர் மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.